வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி ராணாவோட ஃபேமிலி வந்துட்டு போயிருக்காங்க. செம வைப்புங்க. அவங்க அப்பாவை பார்த்தா அந்த காலத்தில் வர படத்தில் வர வில்லன் மாதிரி இருக்கார். ஸோ அவர் ஹேர் ஸ்டைல் எல்லாமே ஸோ கராத்தே மாஸ்டர் போல் இருக்குது. செம வைப்பாக இருந்தது. ஸோ அவங்க தம்பி வந்ததாக இருக்கட்டும், அவங்க வந்து ராணாவோட பேசுனதாக இருக்கட்டும், ஸோ செம பாசிட்டிவாக தான் இருந்தது. ஸோ லிவிங் ஹாலில் உட்காந்து கேட்குறாங்க, ராணோ கேட்குறாங்க, உங்களுக்கு யார் இந்த வீட்டிலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவங்க அப்பா வந்து எனக்கு வந்து அன்ஷிதாவை ரொம்ப பிடிக்கும், அவங்க பேசுகிற தமிழ் அழகாக இருக்குது அப்படின்னு, அந்த ஒன்றுமில்லா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து ராணாவோட அப்பா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து Arun Arun வந்து எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி நான் அவரை பார்த்தேன். ஏன்னா அந்த அடிபட்டு கிடந்தப்போ தூக்கிட்டு போனது அவர் தான். ஸோ அவர் வந்து எனக்கு அதை பார்க்குறப்போ ரொம்ப கண் கலங்கிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லும்போது செம்மையாக இருந்துச்சு அருணுக்கு. ஸோ நேற்று ஃபுல்லாக வறுத்து எடுத்தானுங்க, இன்றைக்கி ஒரு செம்ம பாசிட்டிவ் நோட்டு. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாஸ்க்கு மைக் ஒழுங்காக மாட்டலை அப்படிங்கிறதுனால டாஸ்க் பண்ண சொல்கிறாங்க ராணாவோட அம்மாவோட மைக்கு. ஸோ அதனால் நம்ம ராணாவோட அப்பா வந்து நான் கராத்தே சொல்லித்தரேன் எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கூட்டிகிட்டு போய் கராத்தே சொல்லி கொடுத்தது பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ எப்படி டிஃபெண்ட் பண்ணணும் பொண்ணுங்க யாராவது அட்டாக் பண்ண வரும்போது அப்படின்னு சொல்லி ஒரு கராத்தே ஒரு ப்ரொமோஷனே பண்ணிட்டு போயிட்டார் அவர் கிளாஸ்க்கு. ஸோ அதுவும் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ராணாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவன் இப்படி தான் ப்ராங்க் பண்ணுறங்கிற பேரில் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். அதாவது ஸ்கூலில் கூட படிக்கும்போது ஏதாவது மெமரபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேமரா, அது ஸ்கூலில் உள்ள கேமராவே தூக்கிட்டு வந்தவனுங்க அவனுங்க. அதை இப்போ நான் போனேன், நீங்களாம் வரக்கூடாது, அவங்க அப்பா வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்பா போய் அதை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தார். ஏன்னா வந்து அதில் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியல, ஏன்னா அதில் செக்ரட்டரியோட பையனும் அதில் ஜாயின் பண்ணியிருந்தான், அதனால் அந்த மேட்ரு அவ்வளோ சீரியஸாக போகலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ராணாவோட கேரக்டரே இதுதான் போல இருக்குது, ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது பண்ணி விட்டுருவான் போல இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி அவங்க தங்கச்சியோட ரெண்டு வருஷம் பேசாமல் இருந்தாங்கல்ல. ஸோ அந்த மைக் சாரி இந்த ரிமோட்டு பிரச்சனையினால். ஸோ அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, நான் தான் கடைசியில் போய் அவனோட பேசினேன், அவனாக வந்து கூட பேசலை, இனிமேலாவது கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறோண்டா அப்படின்னு சொல்லி நான் தான் அவனோட போய் சேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சொன்னது செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பர்த்டே வந்து பிக் பாஸ் செலிப்ரேட் பண்ண ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பையன் ராணா வந்து அடிபட்டு கிடக்கும்போது அவங்க அப்பா அம்மாலாம் பர்த்டே பிறந்தநாள் கொண்டாடாமல் கவலையில் இருந்தாங்களாம். அவங்க அம்மா அப்பாவோட பிறந்தநாள் அவங்க தங்கச்சியோட பிறந்தநாளுமே அந்த மாதத்தில் வந்திருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால் இங்கேயே உங்களுடைய பிறந்தநாளை கொண்டாடலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னோன்னே எல்லோரும் கேக்கெலாம் வெட்டி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க மொத்தம் பிக் ராணாவோ, ராணாவோட தங்கச்சி, ராணாவோட அப்பா எல்லாருமே இந்த மூணு பேருமே இந்த சீசனில் வந்து கேக் வெட்டி கொண்டாடிட்டாங்க. அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே, அதுவே ஒரு பெரிய மெமரபுள் தான். ஸோ பார்க்கலாம். அடுத்து வந்து ப பவித்ராவை சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம பவித்ரா பேச மாட்றாங்க அப்படின்னு ஸ்கூல் பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணான், அதுவும் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வந்து முரண்பாடு வந்து சௌந்தர்யா மேலே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது உண்மைதான், அது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சௌந்தர்யா அப்பாவே சௌந்தர்யா மேலே தான் முரண்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஃபேமிலி பவித்ரா ஃபேமிலி போல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சி.